அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த மதுக்கூர் அருகே உள்ள பெரியகோட்டை கோபாலசமுத்திரம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் வினோத்குமார், வயது முப்பத்தெட்டு. இவர் ஆரம்பத்தில் சொந்தமாக லாரி வச்சு தொழில் செஞ்சுட்டு வராரு. அதில் போதிய வருமானம் இல்லாமல் தொழில் நஷ்டமாகி ஃபோட்டோகிராஃப் வேலைக்கு போயிருக்காரு. அதுலேயும் போதிய வருமானம் வராதால தற்போது மதுக்கூரில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் சப்ளையராக வேலை பார்த்துட்டு வராரு. இவருடைய மனைவி தான் நித்யா. இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவங்களுக்கு திருமணமாகி பத்து ஆண்டுகள் ஆகிறது. இந்த தம்பதிகளுக்கு ஆறாம் வகுப்பு படிக்கும் ஓவியா வயது பதினொன்று, மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய கீர்த்தி வயது எட்டு என்ற இரண்டு மகள்களும், ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஈஸ்வரன் வயது ஐந்து என்ற ஒரு மகனும் இருக்காங்க. நித்யா வீட்டில் சும்மா இருக்க நேரத்தில் தான் குழந்தைகளோட சேர்ந்து ரீல்ஸ் போடுவதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அப்படி அவங்க போடக்கூடிய ரீல்ஸுக்கு எக்கச்சக்கமான கமாண்டுகளும் வந்திருக்கு. அதில் ஒரு சிலர் பேர் நித்யாவுக்கு தனிப்பட்ட முறையில் ப்ரைவேட்டாக அவங்களுடைய இன்பாக்ஸுக்கும் மெசேஜ் அனுப்பியிருந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் மன்னார்குடியை சேர்ந்த வாலிபர். அந்த வாலிபருடன் அடிக்கடி நித்யா பேசி பழகி வர ஒரு கட்டத்தில் அந்த வாலிபரோடு நெருக்கமும் ஏற்பட்டிருக்கு. கணவன் வேலைக்கு சென்ற பிறகு அந்த வாலிபரை வீட்டுக்கு அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ அரசல் புரசலாக நித்யாவுடைய கணவனான நித்யாவுடைய கணவனான வினோத்குமாருக்கு தெரிஞ்சிருக்கு. கள்ளக்காதலுடன் உல்லாசமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காரு. இதனால வெறுத்து போன நித்யா கள்ளக்காதனை பிரிய முடியாம இந்த உன் குழந்தைகளை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மூன்று குழந்தைகளையும் கணவனுடனே விட்டுவிட்டு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே தன்னுடைய கள்ளக்காதனுடன் அவங்க ஓடி போயிட்டாங்க. அதன் பிறகு மூன்று குழந்தைகளை வைத்து வாழ முடியாமல், குழந்தைகளை வைத்து பராமரிக்க முடியாமல் வினோத்குமார் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவியை அவர் பல இடங்கள்லையும் தேடி பார்த்திருக்காரு. அதன் பிறகு எப்படியோ தான் மனைவி இருக்கக்கூடிய இடத்த வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மனைவி காதலனோடு தனியாக ஒரு வாடகைக்கு வீடெடுத்து அவங்களோட குடும்பம் நடத்திட்டு வந்திருக்காங்க. அடிக்கடி அவனுடன் சந்தோஷமாக உல்லாசமும் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. தான் மனைவி இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்ச பிறகு சோகத்தில் இருந்த வினோத்குமார் அவரை சென்று சந்தித்து அடிக்கடி தன்னுடன் வாழ வருமாறும் அழைச்சிருக்காரு. அதே போல தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட நித்யாவை போயிட்டு வினோத்குமார் சந்தித்து தன்னுடைய வீட்டுக்கு வருமாறு அழைச்சிருக்காரு. ஆனால் நான் உன்னோடலாம் வாழ வரவே மாட்டேன், நான் வாழ்ந்தா கள்ளக்காதலுடன் தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நித்யாவும் திட்டவட்டமாக கூறிட்டாங்க. இதனால கடும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு வினோத்குமார். இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் மாலை மது போதையில வீட்டுக்கு வந்த வினோத்குமார் தனது வீட்டை வந்து பூட்டிக்கிட்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு பக்கோடாவை சாப்பிட கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு பக்க குழந்தைகள் வந்து ஆசையாக அப்பா வாங்கிட்டு வந்த பக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒவ்வொரு குழந்தையும் சாப்பிடும் போதும் நைஸாக குழந்தைகளுடைய வா பக்கோடா வாயில் போட்டதுமே குழந்தைகளுடைய வாயை பொத்திட்டு குழந்தைகள் கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழந்தையுடைய கழுத்தையும் அறுத்து அறுத்து ஒவ்வொரு குழந்தையாக வந்து கொலை செஞ்சிருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய மூன்று குழந்தைகளும் இறந்துட்டாங்க அப்படிங்கிறத உறுதி செஞ்ச வினோத்குமார் அவரே போயிட்டு மதுக்கூர் காவல் நிலையத்தில் போயிட்டு சரணடைஞ்சிருக்காரு. அவரை கைது செய்த போலீசார் அவர்கிட்ட விசாரணை நடத்தினாங்க. அப்போ வினோத்குமார் வந்து காவல் நிலையத்தில் என்ன சொன்னார்னா, என்னுடைய மனைவியான நித்யா மன்னார்குடியை சேர்ந்தவருடன் வந்து பழகி வந்தார். நான் அதை கண்டித்தேன். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு என்னையும் என்னுடைய மூன்று குழந்தைகளையும் விட்டுவிட்டு அந்த நபருடன் வந்து ஓடி போயிட்டா. எனது மனைவி வேறொருடன் ஓடிவிட்டதால் அவள் மீது நான் கடும் ஆத்திரத்தில் இருந்து வந்தேன். கடந்த ஆறு மாதமாக போதிய வருமானமும் எனக்கு இல்லை. மூன்று குழந்தைகளையும் என்னால் பராமரிக்கவும் முடியல. எனக்கு உதவி செய்வதற்கும் யாரும் இல்லை. இதனால் குடித்து விட்டு நான் போதையில் என்னுடைய மூன்று குழந்தைகளையுமே கழுத்தறுத்து கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி போலீஸில் வந்து வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு. இதை அடுத்து போலீசார்கள் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக வீட்டுக்கு சென்று இறந்து கிடந்த மூன்று குழந்தைகளையும் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.